அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வணக்கம். சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்தில் டிஆர்பி மூலமாக ஆசிரியர் பணிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படும் அப்படின்னு ஒரு சிறப்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது ஏற்கனவே சொன்ன அறிவிப்பு தான், அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடர்ந்து மீண்டும் ஆட்சிக்கு வரும்பொழுது இந்த விடுபட்ட பணிகளை முடித்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரியும் தொடர்ந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சட்டப்பேரவையில் தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இங்கு ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவிக் கொண்டிருக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி அரசு பணியில் உள்ள அனைவரும் தகுதி தேர்வு எழுதாத அனைவரும் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பு வந்தவுடன் தமிழக அரசு சார்பாக பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள், அரசு ஆசிரியர்கள் எங்களுடைய பிள்ளைகள், அவர்களை நாங்கள் காப்பாற்றாமல் வேறு யார் காப்பாற்றுவார்கள் என்று ஒரு நம்பிக்கை கொடுத்தார். இப்பொழுது தனியார் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பிற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்கள் சார்பாக ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அரசு பள்ளி ஆசிரியர்கள் தங்களுடைய பிள்ளைகள் என்றால் அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பேர பிள்ளைகளும் அமைச்சர்களுடைய உறவினர் பிள்ளைகளும் படிக்கக்கூடிய தனியார் பள்ளிகளின் ஆசிரியர்களும் உங்களுடைய பிள்ளைகளாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய முதல் வேண்டுதல். எதற்காக இந்த கோரிக்கை அப்படின்னா, சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்று முறையும், தேவைப்பட்டால் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலும் மூன்று முறை நடத்தி அரசு பள்ளி ஆசிரியர்கள் அனைவரையும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வைக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்புடன் அரசு செயல்படுவது மிகவும் பாராட்டக்கூடியது. ஏனென்றால் முன்தேதியிட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது அரசு ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய அநீதி என்பதை அரசும் அரசு ஆசிரியர்களும் வலியுறுத்தி வருகின்ற சூழ்நிலையில் இதற்கு ஒரு தீர்வாக இந்த ஒரு முயற்சியை அரசு மேற்கொள்வது வரவேற்கத்தக்கது. கடந்த பன்னெண்டு பதிமூன்று வருட வருடங்களாக அவ்வப்போது நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்விலேயே ஒரு ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க என்ற சூழ்நிலையில் அரசில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களை மட்டும் இரண்டே வருடங்களில் அந்த ஒன்றரை லட்சம் பேர் தேர்ச்சி பெறணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது எந்த வகையில் உச்சநீதிமன்றம் கருத்தில் கொண்டு அந்த தீர்ப்பு வழங்குச்சுன்னு தெரியல. மொத்தத்தில் உச்சநீதிமன்ற அந்த தீர்ப்பை நிறைவேற்றணும் அப்படின்னா கூடுதலான சலுகைகளோட திரும்ப திரும்ப தகுதி தேர்வு நடத்துறது மட்டும்தான் ஒரே வழி. அதன் அடிப்படையில் அதே நிலை மீண்டும் வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கோ பிற ஆசிரியர்களுக்கோ ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் அந்த பள்ளி ஆசிரியரிடம் இருக்குது. உச்சநீதிமன்ற தீர்ப்பானது அரசு பள்ளி ஆசிரியர்களை குறிப்பிட்டு சொன்னாலுமே கூட இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து எடுத்துக்கொள்ளவில்லை. இங்கு இருக்கிற ஆசிரியர்கள் அது சம்பந்தப்பட்ட சிலரால் தொடுக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பு தான் இப்படி வந்திருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் பதவி உயர்வுக்கு டெட் கட்டாயம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை உயர்நீதிமன்றம் சொல்லும் பொழுது அதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்றதால் வந்த விளைவு இந்த தீர்ப்பு.
சாதாரணமாக பதவி உயர்வுக்கு டெட்டு அவசியம் என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துவிட்டு மற்ற ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குவதற்கு டெட் அவசியம் என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாலும் கூட அவர்கள் டெட்டு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். இரண்டு ஆண்டு காலக்கெடு அப்படிங்கிற நிர்ணயிக்காம டெட் எழுதி தேர்ச்சி பெறும் வரை உங்களுக்கு ஊதிய உயர்வு இல்லைன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தா கூட அவர்கள் எழுதியிருப்பாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை எல்லாமே தாண்டி ஆசிரியர் தகுதி தேர்வில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்பு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதாமல் தேர்ச்சி பெற்ற, அதாவது பணியில் சேர்ந்த அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத வேண்டும், இல்லை என்றால் இரண்டு ஆண்டுகளுக்குள் அவர்களுக்கு கட்டாய பணி ஓய்வு தர வேண்டும் என்ற ஒரு கடுமையான தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய உள்நோக்கம் என்பது ஏற்கனவே பலமுறை விவாதிக்கப்பட்டது தான். ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது அவ்வளோ ஒரு மிகப்பெரிய மிக முக்கியமான தேர்வாகவே உச்சநீதிமன்றம் கருதுகிறது. இந்த நேரத்தில் அந்த தேர்வு தன்மை குறித்து தனியாக எதுவும் சொல்ல தேவையில்லை, அது ஒரு கடினமான தேர்வாக தான் இருக்கும். இப்போ இந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றால் மட்டுமே இனி வருங்காலங்களில் நியமன தேர்வு என்று எழுதக்கூடிய டிஆர்பி நடத்தக்கூடிய தேர்வை எழுத முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே அறுபதாயிரம் பேருக்கு மேல் தேர்ச்சி பெற்று இன்னும் பணியில் சேராமல் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக நியமன தேர்வு எழுதுவார்கள். அதே நேரத்தில் இந்த கோரிக்கை வைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக என்ன காரணம் சொல்கிறோம் அப்படின்னா, சிறுபான்மையார் பள்ளிகளுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வரல, அது நிலுவையில் தான் இருக்குது. அதே நேரத்தில் தனியார் பள்ளிகளுக்கான ஆசிரியர்களும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்புடன் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த கடினமான ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி தேர்ச்சி பெறுவதற்கு மிகவும் கடினமான சூழ்நிலையாக இருக்குது. இதுக்கு பெரும்பாலும் என்ன காரணம் அப்படின்னா, அரசு பள்ளி போன்று தனியார் பள்ளி ஆசிரியர்களோட நிலைமை கிடையாது. வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை, கிடைக்கக்கூடிய சொற்பமான சம்பளத்தை வைத்து கூடுதலாக வேறு ஏதாவது ஒரு பணியை செய்து, விவசாயம் இருக்கிறவங்க ஆசிரியர் பணியை தவிர்த்து விவசாயம் பார்க்குறாங்க. ஒரு பெண்கள் ஆசிரியர் பணிக்கு சென்றாங்கன்னா, ஏன்னா குறிப்பாக தனியார் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை மிக அதிகமாக பெண்களை பணியமர்த்துகிறார்கள் ஆசிரியர் பணிக்கு. அவர்கள் இந்த கிடைக்கக்கூடிய பத்தாயிரத்துக்கு கீழ் தான் பெரும்பாலான பள்ளிகளில் சம்பளம் வழங்கப்படுகிறது. அந்த சம்பளத்தை வைத்து ஒரு குடும்பத்தை நடத்துவதுங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். இதுவும் சொல்லப்போனால் நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சிங்கிள் பேரண்ட் அவங்க, அவர்கள் இந்த சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்த முடியாத ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு அப்படிங்கிறதுக்காக ஆசிரியர் பணி முடிந்த பிறகு வீட்டிலிருந்து டைலரிங் செஞ்சு தான் தன்னோட வருமானம் வச்சு வாடகையிலிருந்து அனைத்துமே சரி பண்ணிட்டு வராங்க. இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவதற்காக மிக கடினமான தயாரித்தல் தேவைப்படுகிறதால தொடர்ந்து தனியார் பள்ளி ஆசிரியர்களும் பெரிய அளவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. இப்போது அந்த அவசியம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னா, சிறுபான்மையினர் பள்ளிகளுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த தீர்ப்பை வந்து தனி நீதிபதி ஒரு பெஞ்சுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அங்கே வரும் தீர்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டாம் என்ற ஒரு எந்த ஒரு அறிவிப்பும் எங்கேயுமே கிடையாது.
இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தக்கூடிய ஆர்டிஇ என்ற சட்டத்தின் மூலம் தனியார் பள்ளிகளுக்கும் இருபத்தைந்து சதவீத இட ஒதுக்கீடை விடுவிக்க வேண்டும் என்றும் அதற்கான ஒரு தொகையை மாநில மத்திய அரசுகள் சேர்ந்து தனியார் பள்ளிகளுக்கு கொடுத்து வருகிறது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இருபத்தைந்து சதவீத நிதி ஒதுக்கீட்டிற்காகவாவது தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து இருபத்தைந்து சதவீத ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கு ஒன்றும் காலம் ஆகாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே தனியார் பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு மிக சொற்பமான ஊதியம் தான் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆர்டிஇ மூலம் கிடைக்கக்கூடிய தொகை வந்து அப்படியே இருபத்தைந்து சதவீத மாணவர்களை எந்த ஒரு தனியார் பள்ளியும் இலவசமாக படிக்க வைக்கிறது கிடையாது. அவர்களுக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட கல்வி கட்டணத்தை அந்த இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு இருக்கிற மாணவர்களிடம் பெரும்பாலான பள்ளிகள் வசூலித்து விடுகிறார்கள். அதில் அரசு தரக்கூடிய அந்த தொகையை கழித்து கொண்டு மீதி வசூல் செய்கிறார்கள். அது வந்து அரசு வந்து ஆர்டிஇ மூலம் இருபத்தைந்து சதவீத மாணவர்களை நாங்கள் வந்து தனியார் பள்ளியில் படிக்க வைக்கின்றோம் என்ற பெயரளவில் சொன்னாலும் கூட அது வந்து ஒரு உதவித்தொகை போன்றுதான் நடத்தப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் வந்து ஒருவேளை உச்சநீதிமன்றம் தனியார் பள்ளிகளுக்காக நிதியை மத்திய அரசு மாநில அரசு விடுவிக்கும் பொழுது அதுவும் கிட்டத்தட்ட மத்திய மாநில அரசோட பங்களிப்பு தானே. அதனால் அதில் வந்து ஒரு இருபத்தைந்து சதவீத ஆசிரியர்கள் ஏன் டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடாது, இதுதானே முறையான ஒரு அந்த நிதி பங்கீட்டுக்கு சரியான வழியாக இருக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு தீர்ப்பை வெளியிட்டால், ஏற்கனவே வந்து சொச்ச சம்பளமும் கொடுத்து கொண்டு இருக்கின்ற தனியார் பள்ளிகள் இதை காரணம் காட்டி இன்னும் பெயரளவில் அவர்கள் சம்பளத்தை ஏற்றுவதற்கு அல்லது சம்பள உயர்வை தருவதற்கு பெரிய ஒரு இடர்பாடுகள் ஏற்படுத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. இதெல்லாம் கேட்கும்பொழுது இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து ஒரு கற்பனையா அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்று யாருமே நினைத்திருக்க மாட்டார்கள், கற்பனையில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள். ஏன்னா சட்டம் வந்து எப்பொழுதுமே சட்டம் அமலுக்கு வரும்பொழுது முன்தேதியிட்ட ஒரு பிரச்சனையை கொண்டு வராது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆசிரியர்கள் என்ற சமூகத்திற்கு இந்த உச்சநீதிமன்றம் தரும்பொழுது ஏன் தனியார் ஆசிரியர்களுக்கும் இது மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை தரக்கூடாது? மேலும் தனியார் பள்ளி ஆசிரியர்களோட பெரும்பான்மை கனவு வந்து இனி வருங்காலங்களில் அரசியல் காரணங்களுக்காகவாவது தேர்தல் அடிப்படையிலாவது நியமனங்களை அரசு வழங்கும். அதில் நம்ம பயிற்சி அந்த ஒரு தகுதி நியமன தேர்வு எழுதுவதற்கு நமக்கு வந்து ஒரு தகுதி தேர்வு ஒரு கட்டாயமாக இருக்கும் பொழுது மிகவும் கடினமான தகுதி தேர்வு எழுதி அதற்கு பிறகு அதே மாதிரி கடினமான மீண்டும் ஒரு தேர்வை எழுதுவதற்கு இந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கொஞ்சம் எளிமையாக இருந்தால் அந்த தேர்வுக்கு தயாராக முடியும் அப்படிங்கிற எண்ணம் பெரும்பாலும் எல்லா தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கை வைக்கப்படுகிறது. இந்த கோரிக்கையில் மிக முக்கியமாக குறிப்பிடுவது சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வில் அனைவரையும் பங்கேற்க செல்ல பங்கேற்க அனுமதிக்க வேண்டும் என்பதுதான். இந்த அனுமதிக்கிறதுனால அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு எந்தவித இடர்பாடும் ஏற்படாது. ஏனென்றால் எவ்வளவு மதிப்பெண் எடுத்தாலும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றால் அவர்கள் பணியில் தொடர்ந்து இருக்கப் போகிறார்கள். தனியார் பள்ளி ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றால் அவர்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் கிடைக்கும், டெட்டில் தேர்ச்சி பெற்றீர்கள் என்று. இதை வைத்து அவர்கள் நியமன தேர்வு எழுதுவார்களே தவிர அரசு பள்ளி ஆசிரியர்கள் எந்த ஒரு இடையூறும் இதில் இருக்காது.
எனவே நியமனத் தேர்வு எழுதுவதற்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் தகுதி தேர்வையும், மேலும் பிற்காலங்களில் நீதிமன்றத்தால் டெட்டு கட்டாயம் என்று சொல்லப்பட்டால் அந்த நேரத்தில் தங்களை பாதுகாத்து தங்களுடைய வேலையை பாதுகாத்துக் கொள்ள ஒரு வாய்ப்பாகவும் தான் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து இருபத்தி மூணில் தான் டெட் எக்ஸாம் நடந்தது. அதுக்கு பிறகு இப்போ ரெண்டாண்டு ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிய போகுது. இப்போது பொது டெட் டெட்டை நடத்துவதற்கு அரசு இவ்வளவு மெத்தனமாக செயல்படும் பொழுது வரும் இரண்டு ஆண்டுகளுக்குமே சிறப்பு தகுதி தேர்வை மட்டுமே ஆசிரியர் நட ஆசிரியர் தகுதி தேர்வை அரசு நடத்தி கொண்டிருக்குமே ஆனால் பொது தகுதி தேர்வுக்கான வாய்ப்புகள் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு மிக குறைவாக தான் இருக்கும். எப்படி மற்ற ஆசிரியர்கள் இதில் தேர்ச்சி பெற முடியும்? எப்படி வந்து நியமன தேர்வு எழுத முடியும்? எப்படி வந்து ஒரு கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் எதிராக வந்துச்சுன்னா இதை எப்படி அரசு கையாள வேண்டும்? அதே நேரத்தில் இந்த சிறப்பு தகுதி தேர்வு குறித்து நிறைய பொதுவெளியில் கேள்விகள் இருக்குது. ஏற்கனவே இதை நான் குறிப்பிட்ட மாதிரி சிறப்பு தகுதி தேர்வை எதிர்த்து ஏதாவது ஒரு உச்சநீதிமன்ற வழக்கு ஏற்பட்டால் ஏதோ ஒரு கருத்து சொல்கிறாங்க. இப்போ பெரும்பாலும் ஆசிரியர்கள் மத்தியில் பேசிட்டு இருக்கிறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தேர்வு எழுதுறது யாரு? பள்ளியில் பணியாற்றக்கூடிய சீனியர் ஆசிரியர்கள். அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு வேலையில் சேர்ந்தவர்கள், டெட்டில் வேலை சேர்ந்தார்கள், நியமன தேர்வு மூலியமாக பணியில் சேர்ந்தார்கள். அவர்களுக்கு முன் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சீனியர் ஆசிரியர்கள், அவர்கள் தான் அந்த தேர்வு எழுத போகிறாங்க. சொல்லப்போனால் ஹெச்எம் ப்ரொமோஷன் இருக்கிற அளவுக்கு இருக்கிறவங்க கூட இந்த தேர்வு எழுதுறாங்க. இந்த தேர்வு நடத்தும் ஆசிரியர்கள் பெரும்பான்மையவர்கள் யார்? ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள். அப்போ ஒரு சீனியர் ஆசிரியர்களுக்கான தேர்வை அவர்களுக்கு கீழ் ஒருவேளை பதவி உயர்வு பெற்று இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்று பதவி உயர்வு பெற்றால் அவர்கள் இவர்களுக்கு தலைமை ஆசிரியர்கள். அவர்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் தான் அந்த தேர்வு நடத்துகிறாங்க. அந்த வகுப்பறை சூழ்நிலையை, அந்த தேர்வறை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எப்படி வந்து ஒரு நியாயமான முறையில் இந்த தேர்வு நடைபெறும் என்ற ஒரு கருத்து தான் தனியார் பள்ளி ஆசிரியர்களும் பெரும்பாலும் இருக்கிறது. இது ஒரு குறையாக நீதிமன்றத்தில் பதிவிடும் பொழுது சிறப்பு தகுதி தேர்வு குறித்து நீதிமன்றம் எத்தகைய ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும் என்று சொல்ல முடியாது. அதே நேரம் இது வந்து ஒரு பொது தகுதி தேர்வாக இருந்து அதே எளிமையை அரசு ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் தனியார் ஆசிரியர்களுக்கும் கொடுக்கும் பொழுது இது வந்து ஒரு சிறப்பு தகுதி தேர்வு என்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள் கொண்டு வரப்படாது. பொது தகுதி தேர்வு என்று வரும்பொழுது இதை எந்த நோக்கத்திற்காகவும் உச்சநீதிமன்றத்தால் தடை செய்ய முடியாது. இது வந்து ஒரு கோரிக்கையாகவும் ஒரு பார்வையாகவும் தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சிறப்பு தகுதி தேர்வு என்று மற்ற மாநிலங்களில் ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டு இது தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு சென்றால் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த ஒரு கேள்வியும் உச்சநீதிமன்றத்தில் எழுப்பப்பட்டு அதனுடைய பின்விளைவுகளும் வேறு மாதிரி இருக்கலாம். அதனால் சிறப்பு தகுதி தேர்வு என்பதை எடுத்துவிட்டு பொது தகுதி தேர்வு என்று ஆண்டுக்கு மூன்று முறை நடத்தக்கூடிய அந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் அனைத்து மாணவர்களையும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் உள்ளடக்கி மேலும் ஆசிரியர் அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் தனியார் ஆசிரியர்களுக்கும் வழங்கி இந்த தேர்வு நடத்த வேண்டும் என்பதே மிக முக்கியமான கோரிக்கை. இதனால் எந்த இடத்திலும் தனியார் பள்ளி ஆசிரியர்களோ அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு எந்த ஒரு இடர்பாடும் ஏற்பட போவதில்லை என்பதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். அரசிற்கும் இதான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஏன்னா மீண்டும் ஒரு பொது ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவதற்கு டிஆர்பி கிட்டத்தட்ட ஏற்கனவே இதிலேயே மூணு மூணு ஆறு தேர்வுகளை ரெண்டு ஆண்டுகளுக்கு நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது இல்லாமல் நியமன தேர்வையும் நடத்தி நாங்கள் வந்து தேர்வை தேர்ச்சி ஆசிரியர் தேர்ச்சி பெற வைப்போம் டிஆர்பி மூலம் என்று சட்டப்பேரவையில் நேற்று அமைச்சர் பேசியிருக்கிறார். இதெல்லாம் அடிப்படையில் இந்த தகுதி தேர்வு வருகின்ற பொது தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் மீண்டும் ஒரு தகுதி தேர்வை எதிர் எதிர்கொள்வதற்கு குறைந்தது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காத்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
அது என்னோட கருத்து, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா மூன்று முறை ஆசிரியர் தகுதி தேர்வு, சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்திவிட்டு இடையில் வந்து பேராசிரியர் தகுதி தேர்வு மற்றும் நியமன தேர்வுன்னு சொல்லிட்டு இத்தனை வேலைகளையும் வந்து டிஆர்பி ஒரே நேரத்தில் செய்கிறாங்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா டிஆர்பியோட பங்களிப்பு கடந்த காலங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் எவ்வளோ தேர்வுகள் எவ்வளோ நடத்துகிறார்கள் அப்படின்னு. இதனால் இந்த சிறப்பு தகுதி தேர்விலேயே அனைத்து ஆசிரியர்களும் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. மேலும் அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தகுதி தேர்வு எழுதுவது ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பாடங்களை கையாளக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்களும் அதற்கு கீழ் உள்ள ஆசிரியர்களும் தான். இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் தான் இதை எதிர்கொள்ள போகிறாங்க. இதே வந்து தனியார் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் டூக்கு கிளாஸ் எடுக்கிற அந்த ஆசிரியர் கூட இந்த தகுதி தேர்வை எழுத விருப்பப்படுறாங்க. காரணம் என்னென்னா, அவர்கள் எந்த நேரமும் எந்த நேரத்திலும் வேலைக்கு போகலாம். அவர்களோட தயாரிப்பை பொறுத்த வரைக்கும் அவர்களோட பாடத்தில் பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது வகுப்பு பொறுத்த வரைக்கும் அவர்களோட பாடத்தில் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் வந்து ஒரு நியமன தேர்வுக்கு தங்களை தயார் செய்து கொள்வதற்காக எப்பொழுதுமே ஒரு ஆர்வத்துடன் தான் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து இந்த டிஆர்பி மூலம் நடத்தக்கூடிய இந்த டெட் தேர்வை எளிதாக தேர்ச்சி பெற்றுவிட்டால் தங்களுடைய திறமையின் அடிப்படையில் தங்களது பாடத்தில் அதிகமாக ஒரு கற்றல் ஏற்படுத்தி நியமன தேர்வு வெற்றி பெற வெற்றி பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் plus two plus one plus two கிளாஸை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களும் இதில் பங்கேற்க போகிறாங்க. அதனால் அனைத்து தரப்பு ஆசிரியர்களும் தனியார் பள்ளி ஆசிரியர்களும் எதிர்பார்ப்பு நமக்கும் இந்த தகுதி தேர்வில் சலுகைகளோட ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்பதுதான். எனவே மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு கோரிக்கை மட்டுமே வலியுறுத்துகிறோம். நியமனத் தேர்வு மற்றும் இதர பிரச்சனைகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை எளிமையாக்கி சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தும் பொழுதே மற்ற ஆசிரியர்கள் உள்ளடக்கிய ஒரு பொது ஆசிரியர் தகுதி தேர்வாக அதை மாற்றி வெளியிட்டு அரசாணை வெளியிட்டு அனைவருக்குமான ஒரு நீதியை இந்த தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என்பதுதான் ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர்களோட சார்பாக இந்த ஒரு கோரிக்கை தான் அரசின் முன் வைக்கப்படுகிறது. நிச்சயமாக அரசு இதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கும் அப்படின்று ஒரு நம்பிக்கையோட மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.